கடைசி சில நிமிடங்கள் வந்து நானும் அன்பு இளவல் பரந்தாமன் அவர்களும் தம்பி வருண் அவர்களும் இந்த மாதிரி சட்டப்பேரவை நிகழ்வை காண்கிற அரிய வாய்ப்பை பெற்றோம். உள்ளபடியே நான் புலகாங்கிதம் அடைந்தேன், பெரிதும் மகிழ்ச்சி அடைந்தேன். ஒரு மாணவர் தந்தை வந்து இங்கே பேசிய போது சொன்னார், அவை நடவடிக்கைகளில் நானும் பார்த்திருக்கிறேன் உண்மையான சட்டப்பேரவை நடவடிக்கைகளை. இங்கேயும் வந்து இரண்டு நாட்களாக நான் கவனித்துக் கொண்டிருந்தேன். அந்த சட்டப்பேரவையில் என்ன மாதிரியான உணர்வுகளை நான் பெற்றேனோ அதே உணர்வுகளை இங்கேயும் நான் பெற்றேன். அந்த வைப்ரேஷன் இருந்தது என்று சொன்னார். அவர் யார் என்று நான் கேட்டேன். முதலமைச்சராக பொறுப்பேற்ற மாணவனின் தந்தை என்று சொன்னார். நம்முடைய தலைமை ஆசிரியர் சபாநாயகராக சபாநாயகராக பொறுப்பேற்ற மாணவரின் தந்தை என்று சொன்னார்.